natrinai padal. மருதம் பரத்தையிற் பிரிவு. பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை தலைமகள் ஊடல் மறுத்தாள் சொல்லியது. பாடியவர் பாடப்பட்டவர். வெண்ணெல் அரிணர் தண்ணுமை வெரீஇ பழன பல்புள் இரிய கழனி வாங்கு சினை மருதத் தூங்குதுணர் உதிரும் தேர்வண் விராஅன் இருப்பை அன என் தொல் கவின் தொலையினும் தொலைக சார். விடேஎன் விடுக்குவென் ஆயின் கடைஇ கவவு கை தாங்கும் மதுகைய குவவு முலை சாடிய சாந்தினை வாடிய கோதையை ஆசையில் கலம் தழீஇ ஏற்று வாரல் வாழிய கவை நின்றோளே. வெள்ளிய நெற்கதிரை அறுக்கும் மள்ளர் முழங்குகின்ற தண்ணுமைக்கு அஞ்சி வயலிலுள்ள பலவாகிய புள்ளினமெல்லாம் இரிந்தோடிச் செறிதலால் வயலின்மீது தாழ்ந்து வளைந்த கிளையுடைய மருதமரத்தே தூங்குகின்ற பூங்கொத்துகள் உதிரா நிற்கும்; இரவலர்க்குத் தேர் கொடுக்கும் வண்மையுடைய விராஅன் என்னும் கொடைவள்ளலின் இருப்பையூர் போன்று எனது பழைய அழகெல்லாம் கெடுவதாயினுங் கெடுக; என்னருகில் நீ நெருங்குமாறு விடுவேனலேன்; அங்ஙனம் விடுகிற்பேனாயின் என்வாயினால் நின்னை விலக்கப்பட்டும் என் அகத்திடுகைகள் நின்னை வல்லே அணைத்து முயங்கா நிற்கும்; நீதானும் வலிமையுடைய குவிந்த பரத்தையின் கொங்கையினாலே சாடப்பட்ட சந்தனத்தையுடைய அவள் குழைய முயங்கலாலே துவண்டு வாடிய மாலையுடையை. ஆதலால் நின்னைத் தீண்டுதல் கலங்கழித் தெளிந்த தாழி முதலியவற்றைத் தீண்டிய அத்தன்மையதாகும். அதனால் என் மனையின் கண்ணே வாராதே கொள். நின்னை அணைத்து முயங்கி அப்பரத்தை நின்னொடு நெடுங்காலம் வாழ்வாளாக. natrinaiப் பாடல் தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. நெற்கதிரை அறுக்கும் ஓசையால் பறவைகள் சிதறி ஓடும் வயல்வெளியின் அழகை கூறுகிறது. விராஅன் என்னும் வள்ளலின் இருப்பையூரைப் போல தலைவியின் அழகு அழிந்தாலும் பரவாயில்லை, தலைவனை நெருங்க விடமாட்டேன் என்கிறாள். அவன் பரத்தையின் மார்பில் சந்தனம் படிந்தும் வாடிய மாலையுடனும் இருப்பதால் அவனைத் தீண்டுவது கலங்கழித்தலைப் போன்றது என்று கூறி அவனை வெறுக்கிறாள். அவனை விட்டுப் பிரிந்தாலும் மனதளவில் அவனை நெருங்க விடமாட்டேன் என உறுதியாகக் கூறுகிறாள்.